நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்கற ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்ற அம்மா பேயா மாறுனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, பேய் அம்மாக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாப்போம். இது ஆவிகளோட உலகம். நிறைய ஆவிகள் சக்தி வாஞ்சி இருக்கிறாங்க. ஆனா சில ஆவிகளுக்கு மட்டும் பவர் இல்லாம இருக்கு. அவங்க தங்களுக்கு பவர் வேணும்ன்றதுக்காக ஆவிகளோட தலைவிய போய் பாக்குறாங்க. அவ என்ன சொல்றானா, உங்களுக்கு நிறைய சக்திகள் வேணும்னா நீங்க பச்சை குழந்தைகளை சாப்பிடணும். குழந்தைகளை சாப்பிட்டாதான் சக்தி கிடைக்கும். இத கேட்டு அவங்க குழந்தைகளை எல்லாம் சாப்பிடணும்னு பூமிக்கு வரணும்னு முடிவு பண்றாங்க. அதனால அவங்க உலகத்துல இருந்த ஒரு மந்திர கண்ணாடி வழியா டிராவல் பண்றாங்க. பூமிக்கு வந்த அவங்க சாதாரண அம்மாக்களை பேய் அம்மாவா டக்குன்னு மாத்துறாங்க. சிலர் உண்மையான அம்மாவை கொன்னு அவங்க உருவத்தை எடுத்துக்கிறாங்க. குழந்தை பசியோட சாப்பாடு கேக்குறப்போ சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பிட்ட குழந்தை மயங்கி போகுது. ஏன்னா அது விஷம் கலந்த சாப்பாடு. மயங்கி விழுந்த அவனை அது அப்படியே தூக்கிட்டு போயிடுது. அடுத்ததா ஒருத்தி ஸ்கூல்ல இருந்து பையனை கூப்பிடுறதுக்காக வர்றா. ஆனா உண்மையாவே அவ அம்மா இல்ல, பேய். இப்படி ஸ்கூல்ல இருந்து வந்துகிட்டு இருக்கப்ப உண்மையான அம்மா எதுக்க வர்றப்போ பையன் கொஞ்சம் குழம்பி போனா. நான் தான் அம்மா, நான் தான் அம்மான்னு ரெண்டு பேரும் சண்டை போட பஞ்சாயத்து கூடுது.
இந்தா பாருங்கம்மா, ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. யாருக்கிட்ட பாலு வரானோ அவங்க தான் அவன் அம்மா.
தங்கம், நமக்காக அப்பா வீட்டில் காத்துட்டு இருப்பாரு, வாப்பா போலாம்.
பாலு, உனக்கு சாக்லேட், பர்கர், பீஸா எல்லாம் உனக்கு பிடிக்கும்ல? நான் இப்பவே வாங்கி தரேன்.
இப்படி சாப்பிடறதுக்கு ஆசைப்பட்ட அந்த பையன் பேய் அம்மா கூட போக, அவளும் நிறைய வாங்கி கொடுக்க அவனும் சாப்பிட ஆனதும் இன்னொருத்தி யாருக்கும் பயப்படாம அப்படியே குழந்தைய முழுங்க போனா. இந்த பக்கம் ஒருத்தன் விளையாண்டுகிட்டு இருக்கிறான். அவன் பின்னாடி அவனை ஃபாலோ பண்ணி வந்தது கருப்பு புகை. அதுல இருந்து வந்தது அசுர கையி. இந்த பக்கம் பறந்து வந்தது ஐயனாரோட அருவாளு. ஐயனாரோட அருவாள் பட்டு பேய் கைய அருந்து துட்டிச்சுக்கிட்டு இருந்தா.
மத்த பேய்கள் இத பாக்குறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ அந்த ஆவிகள் சாப்பிட்ட எல்லா குழந்தைகளும் உயிரோட வந்தாங்க. இப்படிதான் அம்மா பேய்கள்கிட்ட இருந்து ஐயனார் குழந்தைகளை காப்பாத்தினாரு.